உறவுகள் அனைவருக்கும் Subhamangalam Matrimony சார்பாக அன்பான வணக்கங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைய மணமகள் விவரங்களை பார்க்கலாம். மணமகள் பெயர் பி ரேகா. இவர் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி நான்காம் பாகம், லக்னம் துலாம். இவர் இந்து மதத்தை சார்ந்தவர், பலிஜா நாயுடு பிரிவை சேர்ந்தவர். மணமகள் நிறம் சிவப்பு, உயரம் ஐந்து புள்ளி மூன்று அடி, எடை ஐம்பது கிலோகிராம். தந்தை பெயர் எம் பாஸ்கர், கூலி தொழில் செய்து வருகிறார். தாயார் பெயர் மீனாட்சி, கூலி தொழில் செய்து வருகிறார். இவருக்கு குறுகிய காலத்தில் திருமணமாகி விவாகரத்து ஆகியுள்ளது. மணமகள் படிப்பு பிகாம் வரை படித்து தனியார் நிறுவனத்தில் ஆண்டிற்கு நாலு லட்சம் ரூபாய் வருமானத்தில் வேலூரில் பணிபுரிந்து வருகிறார். தற்போதைய வசிப்பிடம் வேலூர் என குறிப்பிட்டுள்ள இவருக்கு உடன் பிறந்த ஒரு அண்ணன் தங்கை உண்டு என குறிப்பிட்டுள்ளார். மேலும் மணமகனின் ஜாதி தடையில்லை எனவும் வசதி எதிர்பார்ப்பு இல்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். இவருக்கு குழந்தை உண்டு, ஒரு பெண் குழந்தை உண்டு என குறிப்பிட்டுள்ளார். மேலும் மணமகளை உங்களுக்கு பிடித்திருந்தால் அல்லது இவருக்கு மறுவாழ்வு தர உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மணமகளின் பதிவு எண்ணை குறிப்பிட்டு எங்களுடன் மின்னஞ்சல் முகவரியில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.